எடப்பாடி பகுதியில ஐம்பது வயது மாற்றுத்திறனாளி பெண் ஒருத்தங்களை பதினேழு வயது சிறுவன் கொலை செஞ்சதா சொல்லப்படக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. பதினேழு வயது சிறுவன் அந்த பெண்ணுக்கு பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்துட்டு வந்ததாகவும் அதுக்கு அந்த பெண் மறுப்பு தெரிவிச்சதாகவும் இதனாலதான் கொலை செஞ்சதாகவும் கூறப்படுது. என்ன நடந்தது விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கத்துல இருக்கக்கூடிய இருப்பாளி ஊராட்சிக்குட்பட்ட பகுதி தான் குறுக்குப்பட்டி. இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க ஐம்பது வயதான வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி பெண் ஒருத்தங்க தனியா வசிச்சுட்டு வந்ததா கூறப்படுது. கடந்த பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி இந்த மாற்றுத்திறனாளி பெண் மர்மமான முறையில உயிரிழந்ததா சொல்லப்படுது. இந்த சம்பவம் கிராமவாசிகள் மத்தியில பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இதை தொடர்ந்து பூலாம்பட்டி போலீசார் உயிரிழந்த அந்த பெண்ணுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சு இது தொடர்பான விசாரணையை மேற்கொண்டுட்டு வந்திருக்காங்க. இந்த விசாரணையப்பதான் போலீசாரே அதிர்ந்து போற மாதிரியான ஒரு தகவல் கிடைச்சிருக்காம். இந்த கொலைக்கு காரணம் பதினேழு வயது சிறுவன் அப்படின்றதும் தெரிய வந்திருக்காம். அந்த பகுதியை சேர்ந்த பதினேழு வயதான சிறுவன் ஒருத்தர் இந்த பெண்ணுக்கு அடிக்கடி பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்துட்டு வந்ததாகவும் இதுக்கு இந்த பெண் மறுப்பு தெரிவிச்சதாகவும் கூறப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த சிறுவன் கஞ்சா மற்றும் மது போதைக்கு அடிமையாகி வந்ததாகவும் கூறப்படுது. இந்த சூழல தான் சிறுவன் செயலுக்கு மறுப்பு தெரிவிச்ச அந்த பெண்ணை சிறுவன் கொலை செஞ்சதாகவும் கூறப்படுது. இதை தொடர்ந்து அந்த சிறுவனை போலீசார் கைது செஞ்சு சேலம் சிறார் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. சிறுவனுடைய இந்த செயல் கிராமவாசிகள் மத்தியில பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு.